நைட்டு சாப்பாடு என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது வந்து சப்பாத்தி போட்டு குருமா தான் வைக்க போகிறோம். குருமாவுக்கு வந்து கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோஸு, பல்லாரி, தக்காளி, ஒரு தேங்காய் தான் இதெல்லாம் போட்டு குருமா சப்பாத்தி போட்டிருக்கேன் வெந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் குருமாவுக்கு வந்து இந்த இதில் கொஞ்சம் பழைய தேங்காய்லாம் இருக்குது, இதெல்லாம் எடுத்து இந்த இந்த முடியும் எடுத்துக்கிடுவோம். ஏன்னா காய் கொஞ்சமாக இருக்குது, பத்தாது. பாருங்க. அதுக்கப்புறம் இந்த கொஞ்சம் போல் முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க, அப்போ தான் கொழு கொழுப்பு கொடுக்கும். ஒரு பல் வெள்ளைப்பூடு, நிறைய இஞ்சி இதெல்லாம் போட்டு அரைச்சி ஊற்றுவோம். அப்புறம் சாயங்காலம் வந்து இன்றைக்கி சாப்பாடு, சாயங்காலம் ஸ்நாக்ஸ் வந்து தோசையும் தக்காளி சட்னியும் தான். வந்து என் மகள் சாப்பிட்டா, இதை நான் சாப்பிட்றதுக்கு வச்சுருக்கா, சாப்பிடணும். இப்போ எனக்கு கொஞ்சம் உடம்பு பரவாயில்ல, நான் பேசுகிறத வச்சே தெரிஞ்சுக்கும். இப்போ சப்பாத்தி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு, குருமாவும் ரெடி பண்ணியாச்சு. கிட்டே கொண்டாந்து குருமா இருக்காங்க பாப்பா. இந்த குருமா வந்து என் மகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்க, ரொம்ப பிடிக்கும் பிள்ளைக்கு. இந்த எங்கள் ஊரில் கௌரி சங்கர் ஹோட்டலில் இருக்கிற குருமா மாதிரி இருக்குமா அப்படின்வா. இந்த பாருங்கள், பாக்ஸில் எடுத்து வச்சாச்சு. இதெல்லாம் எடுத்து வைக்கணும், கொஞ்சம் ஆறினோன்னா இதுக்கு ஊற்றணும். அடுத்து சப்பாத்தி சப்பாத்தி எடுத்து வச்சாச்சு. இந்த மாதிரி குருமா வந்து உங்களுக்கு தனியாக ஒரு நாளைக்கு ஒரு வீடியோவில் போடுறேன். இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும் சப்பாத்திக்கு. இப்போ சப்பாத்தி எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி நைட்டு சாப்பாடு எங்கள் வீட்டில் இதுதான் குருமா. நீங்களும் இது மாதிரி ஒரு தடவை வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த குருமா வந்து பிடிக்குது, நிறைய பேர் சாப்பிட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு. முந்திரி பருப்பா நீங்கள் நிறையா அரைச்சி ஊற்றுறதுனால நல்லாயிருக்கு அப்படின்னா, அப்படிலாம் இல்லை, எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டாலே குருமா வந்து சூப்பராக வந்துடும். இது இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் தனியாக அப்லோட் பண்ணி போடுறேன். ஓகேங்க, இன்றைக்கி சப்பாத்தி இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி நைட் சாப்பாடு தான் எங்கள் வீட்டில் இருக்கிறது தான் காமிக்கிறோம். அதுக்கப்புறம் நேற்று வந்து தோசைக்கு வந்து சாம்பார் வச்சேன் பார்த்துக்குங்க. எப்போயுமே குக்கர் வைக்கும்போது பாத்திரம் இங்கே இங்கே பாருங்க, தெரியுதா? ஓட்டை க்ளோஸ்அப்பாக காட்டு, தெரியுதா? இது சல்லுன்னு மேலே அடிச்சிச்சு. மேலே மேலே பாரு, மேலே காட்டு பாப்பா. நேற்று இதை தொடச்சி எடுக்கிறதுக்குள்ள உடம்பே சரியில்லை. கடவுள் என்னை ரொம்ப சோதிச்சார். எப்படி தொடச்சி எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? இந்த இடம் ஒயிட் வாஷ் பண்ணணும், அஞ்சு வருஷம் ஆச்சு. அவசியம் நான் கண்ட சொல்லிட்டு கண்டிப்பாக நம்மளே ஒயிட் வாஷ் பண்ணுறோம் பாருங்கள். இந்த மாதிரி யாரும் வைக்காதீங்க. எனக்கு நேற்று ரொம்ப பயமாக இருந்துச்சு. கடைசியில் தண்ணி சிங்குக்குள்ளே வச்சு தண்ணி வச்சோம்னா டக்குன்னு போயிடுச்சு. நல்ல வேளை எனக்கு அது இதை பற்றி ஒன்றும் தெரியல, டக்குன்னு இது பண்ணிச்சு, டக்குன்னு இதாயிட்டு. அதனால் இந்த மாதிரி பார்த்து வைங்க. நான் தான் நிறைய இப்படி பண்ணிட்டேன், தெரியாமல் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சு பண்ண மாட்டோம். இப்படி வைக்காதீங்க யாரும். குக்கர் வைக்கும் போது மூடும் போது வாசனை எதுவும் போயிருக்கா என்னென்னு பார்த்து வைங்க. எனக்கு நேற்று பதட்டம் கொடுத்துருச்சு ரொம்ப. பார்த்தீங்களா, இது கவனிக்காமலே வச்சுருக்கேன், சல்லுன்னு அடிச்சிட்டு வேலை. இப்போ ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.